அடடா, என் தங்க புள்ள எதுக்கு இப்படி அழுத்திட்டு கிடக்க? இந்த மாதிரி தலை தானே தோட்டிட்டு கிடக்க. குளிச்சோம்னா தலையே முகம் உடம்பெல்லாம் தோட்டி விடணும். அப்பதான் சல சளி தோசெல்லாம் பிடிக்காது பத்துக்க, காய்ச்சல் வராது. கொஞ்ச நேரம் கத்தாம அமைதியா இருக்கியா? நீ கத்தத்தை பார்த்தா நான் என்னமோ உன்னை கட்டி போட்டு கொடுமைப்படுத்த மாதிரிலாம் இருக்கு. ஏ ஆச்சி, என்னாச்சு உனக்கு? இப்ப எதுக்கு வெடுக்கிறது? அவள் கையில இருந்து குடுக்குற கூட இங்க.
ஏடி யாரோ கட்டல, உன் மண்டையில ஏதாச்சும் கிடக்காடி. குழந்தை முகத்துல போட்டு இது துணியை போட்டு அழுத்தி வச்சு கிடக்கு, அது மூச்சு முட்டி கிடக்கு. ஆ, மூஞ்சி ஆளே பாரு அவளுக்கு.
என்னது மூஞ்சில வச்சு அழுத்துனா? தலையெல்லாம் தோட்டி விட்டுட்டு கிடக்கேன், குளிக்க வச்சு கொண்டாந்ததுல தோட்டி விட்டுட்டு கிடக்கேன். எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்க? என் குழந்தைய எனக்கு பார்த்து தெரியாதா? ரொம்ப அக்கறை மாதிரி நடிக்கிறா, குடிங்க.
ஏடி பேச மாட்டுவா? குழந்தைக்கு மூச்சு திணறது அழுது கிடக்கு. ஆ, குழந்தை அழுது அங்க வரைக்கும் கேக்கு. என்ன ஆச்சு ஏதாச்சும் பத்து வச்சுட்டு ஓடியாரு. இங்க வந்து பார்த்தா நீ குழந்தை போட்டு படாத பாடு படுத்து கிடக்குவா. ஏடி உனக்கு பாக்கத்தெல்லாம் விட்டுப்புடு, நானே பாத்துக்கிறேன். கம்மா நானே குளிக்க வைக்க, நானே துணி மாத்தி விடுன்னு அந்த குழந்தை போட்டு இம்சா பண்ணிட்டு கிடக்குவா. உன் கையில ஒரு குழந்தை கிடைச்சாலும் கிடைச்சு அது பாவம். என்ன பாடுபடுத்துதப்பா சாமி.
என் பிள்ளை என் இஷ்டம், நான் என்ன வேணா பண்ணுவேன், உனக்கு என்ன? ஆ, உனக்கு என்னன்னு கேட்கறேன், போய் இங்க இருந்து.
கொழுப்பெடுத்து கழுத. அடியே, குழந்தைக்கு மட்டும் என்ன ஒண்ணு வச்சுக்க, உனக்கு கொன்னு புதைச்சு விடுவா மண்ணுக்குள்ள ஞாபகம் வச்சுக்க. குழந்தைய குளிப்பாட்டுற லட்சணத்தை பாரு. ஆளே அவளுக்கு மூஞ்சி அவளையும் பாரு.
என்ன இந்த கேள்வி ரொம்ப ஓவரா பேசிட்டு போகுது? ஏண்டா எல்லாம் உன்னால வந்துச்சுடா. ஆ, நீ கத்துன கத்துக்கு அந்த கேள்வி வந்து என்னைய கத்திட்டு போகுது பாரு. பேசாம அமைதியா இருந்தியா? சொல்லு பாப்பா. காதுல மூக்குல துணியை விட்டு துடைக்க வேண்டாமா? என்ன கத்து கத்துற? உடனே மூச்சு முட்டுதுல அந்த கேள்வி என்னைய பிடிச்சி கத்திட்டு போகுது.
சமந்தியம்மா,
அம்மாவளே,
என்னது இது குரல் ஒரு மாதிரியா இருக்கு? மர்ம அவ்வளவா யார் தெரியல. அடே அத்தைங்க மாமாவே, வாங்க வாங்க உள்ள வாங்க. ஆச்சி பச்சைக்கிளி மாமா எல்லாரும் ஓடியாங்க, யார் வந்திருக்கான்னு பாருங்க.
அம்மா அப்பா எப்ப வந்தீங்க? இப்பதான் நான் வந்த ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. அம்மா நீ வேலைக்கு போலியோ?
அத்தை எப்படி இருக்கீங்க? எனக்கு என்ன மருமகளே, நான் நல்லா இருக்கம்ல. உன்னை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கேன் பாத்தியா. என் தங்க பேராண்டி, என் சல்லு பேராண்டி, ஆயாவோட கண்ணுக்குட்டி. உன்னைய பார்க்காம ஆயாக்கு ரொம்ப ஏக்கமா போச்சு பாத்தியா. அதனால தான் நீ என் கண்ணுலையா இருந்தே உன்னைய பார்க்கறதுக்காக ஓடி வந்துட்டேன்.
இவ்வளவு நேரம் எப்படி எல்லாம் அழுது கிடந்தா அவங்க ஆயா கிட்ட போனோடனே அமைதியா இருக்கிறது பாரு.
இல்லப்பா இன்னைக்கு வேலைக்கு போல லீவு தியா. சண்டே வேலை வச்சாவளா, அதனால இன்னைக்கு வந்து வீக் ஆஃப் கொடுத்துட்டாவோ. வீட்டுல தான் இருக்கு இன்னைக்கு.
அத்தை அவங்களும் வரலையா? அட என்ன என்ன நின்னுட்டே இருக்கீங்க, உட்காருங்க. இல்லம்மா பச்சைக்கிளி, அவனுக்கு இன்னைக்கு வேலை இல்ல. உன் புருஷன் வேலைக்கு போயிட்டான் பாத்தியா. நான் இங்க இந்த விஷயம் கூட அவனுக்கு தெரியாது. இவங்க குழந்தைய பார்க்க போறேன்னு சொல்லியிருந்தாவுல முன்ன நைட்டு. அதனால நானும் சரி வீட்டுல சும்மா தான் கிடக்கான். வந்தோம்னா உன்னையும் பார்த்துட்டு குழந்தையும் பார்த்த உடனே கையோட ஒரு வேலை முடிஞ்ச வரைக்குமே கிளம்பி ஓடி அந்த இவங்க கூட்டு உடனே நான் இங்க வர போற விஷயம் உன் புருஷனுக்கே தெரியாது பாத்தியா. சமந்தியம்மா இந்தாங்க, இல்ல கொஞ்சம் பழம், அப்புறம் மாதிரி நொறுக்கு தீனி ஐட்டம்லாம் கிடக்கு, இந்தாங்க வாங்கி கிடக்க. அட என்ன சம்மந்தி நீங்க இதெல்லாம் எது வாங்கி தரீங்க? சரி உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு சாப்பாடு செய்றேன். நாங்க எல்லாரும் காலையில சாப்பிட்டு தானே வந்தோம். எங்களுக்கு காலையில டிஃபன் வேணாம், ஒரேடியா மதியானத்துக்கு சோறு ஆக்கிக்கலாம் உடிங்க. குழந்தை ரொம்ப கரைஞ்சு போன மாதிரிலாம் கிடக்கான். கண்ணுக்குள்ளே இருந்தான். ஒருவேளை நம்ம கண்ணுக்கு தான் அப்படி தெரியுதோ? குழந்தைய இன்னும் நல்லா இருந்த மாதிரிலாம் கிடந்துச்சு. அது சரி அண்ணா, குழந்தை வளர வளர அப்படிதான் இருக்கும். பிறக்கும் போது இருந்த மாதிரியே இருக்குமா? வளர வளர முக ஜாடெல்லாம் மாறதான் செய்யும். முடி மாறும், உடம்பு மாறும், எல்லாமே மாறும்ல.
அவன் டிவி தொடர்ந்து சரியா இந்த சின்ராசு பிறந்தப்போ அப்படியே அங்க அப்பா மாதிரியே இருந்தா பாத்துக்க. எங்களுக்கு ஒரே ஆச்சரியம். அப்புறம் வளர வளர பார்த்தா அப்ப என்ன மாதிரி ஆகி போயிட்டான். பிள்ளைங்க எப்பவுமே அம்மா மாதிரியா, பொண்ணுங்க எப்போ அப்பன மாதிரி தான் இருக்கும். இது எனக்கு தெரிஞ்சு சின்ன பொண்ணு மாதிரி தான் இருப்பான் இவனும். எம்மாடி சின்ன பொண்ணே, உன்னைய மாதிரி ஒல்லியாவும் புள்ளையா வளர்த்து விட்டுறாத, நெட்டு மர மாட்டோம். அவனை கொஞ்சம் சோறு கீறு போட்டு உடம்பு பூச வை, உன் புருஷனை மாதிரி கொஞ்சம் மாதிரி இருக்க வை. அப்பதான் பாக்குறவங்களுக்கு பொண்ணுங்களுக்குலாம் பிடிக்கும். உன்னை மாதிரி நட்ட மரமா இருந்துச்சு வச்சுக்க, அப்புறம் எவ்வளவு எட்டி கூட பார்க்க மாட்டேன்.
சின்ன பொண்ணு பாத்தியா, நீ ஒண்ணுமே சாப்பிடாம வீக்னஸா இருக்குன்னு அந்த ஆண்டி சொல்றாவோ. ஆனா எங்க வீட்டுல இருக்கிற சாப்பாடு போட்டா நீ ஒரு ஆள் தானே சாப்பிடல, அது எனக்கு தானே தெரியும். நீ பாக்கிறதுக்கு தான் ஒல்லி, ஆனா சாப்பிடுறதுல நீ தான் எல்லாத்துக்கும் கில்லின்னு எனக்கு தான் நல்லாவே தெரியுமே.
போதும் போதும், பொத்துறீங்களா கொஞ்சம் வாயே. இன்னும் ஓவரா பேசுறீங்க. நான் சாப்பிட்றது கண்ணு வைக்காதீங்க, அப்புறம் சாப்பிட்ற சாப்பிட உடம்புல ஒட்டாது.
ஐயோ சின்ன பொண்ணு, சாப்பிடுற சாப்பாடு உடம்புல ஒட்டக்கூடாது, குடல்ல தான் ஒட்டணும்.
உங்க ரெண்டு பேருக்கு என்ன பார்த்தா ரொம்ப நக்கலாட்ட தெரியுதோ? ரொம்ப தேவை வச்சுக்கிற இருங்க. இந்த பாருங்க, ஒரு சில பேருக்கு சாப்பிட உடனே உடம்பு பூசி போயிடும். ஒரு சிலவங்களுக்கு எவ்வளவு சாப்பிட்டாலும் உடம்பு ஏறவே ஏறாது. நான்லாம் அப்படி மட்டும் தனி ராகம் பார்த்துக்குங்க. உண்மையை சொல்ல போனா இதுல மாதிரி எல்லாம் அமையத்துக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
சின்ன பொண்ணு, எங்க ஊர்ல இதுக்கு ஒரு தண்ணி பழமொழி சொல்லுவோம். நித்தமா சொல்லுவோம், வேணா பிடிச்சுவேன், எவ்வளவு சாப்பிட்டாலும் உடம்புல ஒட்டு தப்பரு கெட்ட குணம் பிடிச்சவளுக்குதே உடம்பே சதை பிடிக்காதுன்னு சொல்லுவாவோ.
அதெல்லாம் சும்மா கதட்டி அவங்களுக்குலாம் ஒல்லியா இருக்கிறவங்கள பார்த்தா பொறாமையா இருக்கும். ஏன்னா கொஞ்சோண்டு சோத்து போட்டாலும் சாப்பிட்டாலும் சில பேர் பூசினாப்புல பூசணிக்கா மாதிரி மாறி போயிடுவோம். ஆனா சில பேர் அண்டா அண்டாவா சோறு எடுக்கனாலும் அடுத்த நாள் கூட அப்படித்தான் இருப்பாவோ. அதெல்லாம் அவங்களுக்கு வரும். என்னையே எடுத்துக்க, ஆசைப்பட்டது எவ்வளவு வேணா அள்ளி போட்டு சாப்பிடலாம், உடம்பே பிடிக்காது, தொப்பையும் ஏறாது. நான் எப்பவும் போல இப்படியே இருப்போம்ல. என்னைய பார்த்தா அப்ப சில பேருக்கு பொறாமையா தானே இருக்கும்.
ம் ஆமா ஆமா, சில பேரு சோறு தின்னுட்டு உடம்பு ஏறி போச்சுன்னு அங்க இங்குமா ஓடிட்டு கிடக்காங்க. ஆனா உங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் இல்ல, உட்காந்துட்டே கிடந்தாலும் உடம்பு ஏறாது. அது என்னமோ உண்மைதான்.
ஆஹ் பேசாம அமைதியா இருங்க.
ஆனா சின்ன பொண்ணு, இந்த ஊர் உலகத்துல குண்டாகிறவங்க தான் என்னமோ அதிகமா சாப்பிடுற மாதிரியும் ஒல்லியாக்கிறவங்க எதுவுமே சாப்பிட மாட்டாங்கன்ற மாதிரி தான் கதை கட்டுவாங்க. ஆனா உண்மையிலே அதுக்கு ஆப்போசிட் தானே. குண்டாகிறவங்க சாப்பிடவே மாட்டாங்க, அதனாலே உடம்பு ஏறி போயிடும். ஆனா ஒல்லியாக்கிறவங்க எவ்வளவு சாப்பிட்டாலும் உடம்பு ஏறாது.
ம் உண்மைதான்.
ஆனா என்னப்பா, ஆ நீங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பேர் கொஞ்சம் கிடைக்கீங்க. நான் என்ன பேசாம வேடிக்கை பார்த்துட்டு கிடக்கேன்? கொஞ்ச நேரம் குடுங்க, சத்தனா நானும் வச்சுக்கிறேன்.
அதுக்கு என்னமா இந்தா குடிச்சிக்கிற உன் வீட்டுல ஒரு குழந்தை வரப்போது இல்ல, அப்புறம் அதை கொஞ்சிட்டு கிடக்கிறதுக்கு உனக்கு நேரமே பத்தாது பாத்துக்க. இந்தா உன் மரும விட்டு சொல்லி நல்லா பொம்பளை பிள்ளைய பெத்து கொடுத்துள்ளுது, ஏன் இப்ப யாருக்கு கட்டி வச்சு போறோம்.
சரியா சொன்னீங்க. அப்புறம் நண்பர்களாகிற நாம சம்மந்தியே மாறிடுவோம். அதுக்குனே இவனுக்கு பொண்ணு என் வீட்டுல தான், நான் அந்த விதி யாராலும் மாத்த முடியாது. பெரியவங்க நாமளே எதுக்கு ஆசை வளர்த்துக்கிட்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் யாருக்கு யார் எழுதிருக்கோ அது தன்னால் நடக்கும்.
ஏங்க என்ன பாத்துட்டு இருக்கீங்க? அது உங்க அப்பா அம்மா பச்சைக்கிளியோட மாமியார் எல்லாம் வந்திருக்காங்களா? பெரிய பட்டாளமே இருக்கு நம்ம குடும்பத்துல. போய் பக்கத்துல கறி கடைக்கு போய் கோழிக்கறி ஆட்டுக்கறின்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க. அசைவம் சாப்பாடு செஞ்சு போட அசத்தணும்ல.
ஐயோ மறந்துட்டு சின்ன பொண்ணு. சரி நீ போய் ஆச்சிக்கு மசாலா அரைக்கிறது மற்ற வேலை எல்லாம் செஞ்சு கொடு. அவங்க குழந்தை வச்சிருக்காவுல, நீங்க போய் சமையல் வரைக்கும் கடற்கடன் செய்யுங்க. நான் போய் அதுக்குள்ள எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
Excuse me.
Doctor, எதையோ கூப்பிட்டீங்க?
உள்ள இருக்கிற பேஷண்ட்டுக்கு நீங்க தானே அட்டெண்டரு?
ஆமாங்க டாக்டர். எங்க அத்தைக்கு இப்ப எப்படி இருக்கு? நல்லாயிட்டாவளா? அவங்களுக்கு ஒண்ணும் இல்ல தானே? பிரச்சனை எதுவும் இல்ல தானே? சொல்லுங்க டாக்டர்.
நீங்க பயப்படுற மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இல்லம்மா. இது முதல் அட்டாக் தானே. ஒரு சின்ன சர்ஜரி பண்ணா மட்டும் போதும். நீங்க நினைக்கிற மாதிரி மத்தபடி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆபரேஷன் தேட்டர்ல பணம் கட்ட சொல்லியிருந்தாங்களே, கட்டி முடிச்சிட்டீங்களா இல்லையா?
ஆ அதுல பணம் ரெடி பண்ணியாச்சு டாக்டர். என் வீட்டுக்காரர் கட்ட தான் போயிருக்காவோ.
அப்புறம் எதுக்கு கவலைப்படுறீங்க? ஒரு சின்ன ஆபரேஷன் தான், லேசர் மூலமா தான் பண்ணுவோம். கையெல்லாம் போடுற வேலை இருக்காது. அதனால நீங்க எதுக்கு பயப்பட வேண்டாம், சரிங்களா? பணம் கட்டி முடிச்ச உடனே எங்களுக்கு மெசேஜ் வந்த உடனே நாங்க வந்து ஆபரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நீங்க அதனால எதுவும் பயப்படாதீங்க.
சரிங்க டாக்டர். அட கடவுளே, என்ன இது? கஷ்டத்து மேல கஷ்டம், நமக்கு பூரா காசு கடனா வந்துல நிக்கு. இப்ப என்ன செய்ய போறோம் தெரியலையே.
ராணி, டாக்டர் என்ன சொல்லிட்டு போறாவோ?
பணம் கட்டினீங்களான்னு கேட்டாவோ. நானும் கட்டி இருக்கோன்னு சொல்லியிருக்கேன். ஆமா, நீங்க பணத்தை கட்டினீங்களா இல்லையா?
கட்டிட்டா ராணி, நீ எதுக்கு இப்படி கண் கலங்கிட்டு கிடக்க? இதை பாரு, நீ இந்த மாதிரி அழுகிற அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் அம்மா காப்பாத்தலன்னு சொல்லிட்டாவோ, அந்த அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அதெல்லாம் இருக்கட்டும் விடுங்க. அவங்க நல்லா தானே டாக்டர், திடீர்னு எப்படி ஆச்சு? ஒருவேளை ராதாவுக்கோ அவங்களுக்கு ஏதாவது சண்டையா?
ம்ம். அவங்களுக்குள்ள எப்படி சண்டை வரும்? அப்படியே சண்டை வந்தாலும் எங்க அம்மா அது என்னன்னு கூட சட்டை கூட பண்ண மாட்டாவ. உனக்கே தெரியும்ல. ஆ, எந்த கோவப்பட்டு ராதாவை திட்டினாலும் அடிச்சாலும் சாப்பாடு விஷயத்துல அவங்க பொறுப்பா இருப்பாவோ. சாப்பாடு செஞ்சு முன்ன பொண்ணுக்கு தானே போட்டு கொடுப்பாவோ. நீ எத்தனை முறை பாத்திருக்கியா? அப்படி இருக்கும்போது எங்க அம்மா போய் அவகிட்ட சண்டை போடுவாங்களா?
அதுவும் வாஸ்தவம். நான் எதுக்காக கேட்கேன்னா, மனசு ரொம்ப இப்ப கஷ்டமா இருந்தது, இப்படி ஆகும்னு சொல்லிட்டு இருந்தாவோ டாக்டர், அதுக்காக தான் கேட்டேன். ஒருவேளை நாங்கெல்லாம் அத்தைகிட்ட பேசாம இருக்கிறதுனால அவங்களுக்கு இப்படி ஆயிருக்குமோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ராணி, நீ எதுக்கு அதை நினைச்சு கவலைப்பட்டுட்டு கிடக்க?
உங்களுக்கு அத்தைக்கு ஏதாவது சண்டையோ? நீங்க தான் ஏதாவது சொன்னீங்களோ? சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு அத்தைக்கு தான் சண்டை அப்படிதானே? எதுக்கு மூஞ்சி இப்படி வச்சிருக்கீங்க? சொல்லுங்க, என்னதான் ஆச்சு? நான் இல்லாத நேரம் பார்த்து ஏதாவது சண்டை போட்டியலா?
நீ வேற சும்மா இரு ராணி, வெறுப்பேத்திக்கிட்டு கிடக்காத. எங்க அம்மாவுடைய அவசர புத்தி தான் அவங்களுக்கு இப்படி ஆயிரத்துக்கே காரணம். அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு அரசல் பஸ்ல கேட்டுட்டு ஏதாவது ஒரு அவசரப்பட்டு பேசினா அதுக்கு நான் எப்படி பொறுப்பா முடியும்? எனக்கு தெரிஞ்சு இந்த ராதா தான் ஏதோ ஒரு வேலையை பார்த்துருக்கான்னு நினைக்கிறேன்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா ராணி, நீ உங்க அப்பா அம்மா வீட்டுல இருக்குன்னு எங்க அம்மா முதல்ல நினைச்சிட்டு இருந்தாவோ. அப்புறம் என்னாச்சு ஏதாச்சும் தெரியல, திடீர்னு என்னை கூப்பிட்டு கேட்காவோ, பொண்டாட்டி பிள்ளைகளை நீ பார்க்காம இருக்க மாட்டியே, அப்படி பார்த்தா நீ அவங்கள அவங்க தான் எங்களும் பக்கத்துல தனி கொடுத்தன வச்சிருக்கியான்னு கேட்கறாவோ. நான் இல்லைன்னு எத்தனை முறை சொல்லி பார்த்தா எங்க அம்மா நம்பர் மாதிரி தெரியல. ஒரு கட்டத்துல கோவம் வந்து ஆமா இங்கதான் பக்கத்துல தண்ணி கொடுத்தன வச்சிருக்கேன், நாங்க தனியா போறோம்னு சொல்லிவிட்டேன். அதுக்கப்புறம் நான் சண்டை போட்டு வெளியே வந்துட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ராதா தான் போன் போட்டா, அம்மா மயக்க போட்டு உந்து கிடக்காக உடனே வான்னு பதறி அடிச்சு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்ததுக்கு அப்புறம் தான் இப்படின்னு எனக்கு தெரியும்.
ஏன் இப்படி பண்ணிட்டு கிடக்கீங்க? எதுக்காக இப்படிலாம் சொன்னீங்க?
நீ அமைதியா இரு ராணி, எனக்கு தெரியும். சும்மா அவங்களும் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருந்தா நம்ம பார்த்துட்டு அமைதியா இருக்க முடியுமா? அதனால தான் இப்ப பாரு, உடம்பு முடியாம இருந்து இப்போ நமக்கு தான் செலவு. செலவு பண்றது ஒன்றும் பெருசு இல்லை, கடனை உடனே வாங்கியாவது உயிரை காப்பாத்திடலாம். ஆனா அதுக்கு அவங்க நல்லபடியா இருக்கணும்ல. எல்லாத்துக்கான இந்த ராதா தான் நம்ம வீட்டுல உட்காந்து தின்னுக்கிட்டு நமக்கே சூனியம் பண்ணிட்டு கிடக்கா. முதல்ல புருஷன் முன்னாடியோட அவங்களுக்கு பொட்டி படிக்க கட்டி அனுப்பணும். கொஞ்ச நாள் பொறுத்துட்டு கிடக்கும். மாப்பிள்ளைக்கு சரியானது உடனே அவளை மொத்தமா கை கழுவி விழாந்தா நானும் கம்முன்னு கிடக்கேன். பார்க்கலாம். நீ அதெல்லாம் நினைச்சு பெருசா வருத்தப்படுத்திக்காத, பாத்துக்கலாம் விடு. எது நடந்தாலும் நல்லதுக்கே நினைச்சுக்க வேண்டியதியா. பணத்தை கட்டியாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆபரேஷன் பண்ணிடுவாங்க. அதனால நீ பயப்படாம இரு, சரியா? நான் போய் பக்கத்துல உனக்கு டீயும் பன்னும் வாங்கிட்டு வரேன்.
சரிங்க.
நீ வீட்டுக்கு போன போட்டு நம்ம பொண்ணு பிள்ளைகளை என்ன பண்ணுதுன்னு கேளு. பாவம் உங்க அம்மா வச்சுக்கிட்டு என்ன பாடுபடுதோ தெரியல. போத வரைக்கும் இந்த ராதாவோட மாமியார் வேற அங்கதான் இருக்காவோ. அவங்க வேற ஏதாவது இது அதுன்னு பேசி உங்க அம்மாவோட மனசை மாத்தி விட்டு போறாவோ. போன் போட்டுக்கிட்டே இரு.
சரிங்க.